யாரடி நீ மோகினி, கூரடி என் கண்மணி.
வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. யாரடி நீ மோகினி, கூரடி என் கண்மணி. இன்றும் கூட உத்தமபுத்திரன் என்று சொன்னாலே உடனே நினைவுக்கு வரும் பாடல் இது. இந்த காட்சிக்கான பாடல் மேற்கத்திய இசை வடிவமான ராக் அண்ட் ரோல் வகையில் அமைந்தால் நன்றாக இருக்குமே என்று அனைவரும் விரும்ப, இசையமைப்பாளர் ஜி ராமநாதன் சற்றும் தயங்காமல் அனாயசமாக டியூன் போட்டார். டி எம் சௌந்தரராஜன், ஜிக்கி, ஜமுனா ராணி ஆகிய மூவரையும் இணைத்து பாட வைத்து இந்த பாடலை கொடுத்து விட்டார். பாடலும் அதன் மெட்டும் முகப்பிசையும் இணைப்பிசையும் பாடல் முடிந்த பிறகு தொடரும் உற்சாகமான கர ஒலியுடன் இணையும் கிடாரும் தாளக்கட்டும் கேட்பவரை தாளம் போட வைக்கும் விதத்தில் அமைந்த பாடல் இது. பாடலில் சிவாஜியின் வேகமான மிக நேர்த்தியான அசைவுகள் மிக மிக நவீன பாணியிலான அழகு, தன் இடதுகை பழக்கத்தை உபயோகப்படுத்தி கைதட்டும் ஸ்டைல், ஆகா பாடலின் இசை மாறிக்கொண்டே இருக்கும். அதற்கு ஏற்றாற்போல சிவாஜியின் உடல் அசைவுகளும் முகபாவங்களும் மாறிக்கொண்டே இருக்கும். இதுபோல சிவாஜி மிகவும் ரசித்து நடித்த இன்னொரு பாடல் வந்திருக்குமா என்பது சந்தேகமே. இந்த கதாபாத்திரம் ஆடல் பாடல் மது மங்கை போதை களியாட்டங்களுக்கு அடிமையாக்கப்பட்டவனின் வாழ்க்கை. பாட்டின் இடையே வரும் நம்பியாருக்கு இந்த களியாட்டத்தில் விருப்பம் இல்லாமல் இருப்பார். கூடவே வரும் ஓஏ கே தேவரை அந்த இசைத்தாளம் ஆட்டம் ஈர்க்க அதை ரசிப்பார். நம்பியார் முறைக்க நிறுத்தி விடுவார். ஆனால் போக போக அந்த பாடல் நம்பியார் தன்னையும் அறியாமல் ரசிக்க வைத்து அவரும் கைதட்ட மிக மிக விறுவிறுப்பான பாடல் காட்சியது. சிவாஜியின் ஆட்டத்தை பார்த்தோமானால் குறிப்பாக அந்த வேறுபட்ட ஸ்டைல்களுக்கு அரங்கமெல்லாம் அலறி துடிக்கும். என்ன ஸ்பீடு, என்ன நடை, என்ன பாவங்கள். இந்த பாடல் காட்சியை பேசும்போது ஒரு விஷயத்தை சொன்னால் ஆச்சரியமாக இருக்கும். சிவாஜி இந்த பாடலில் நடிக்கும் போது அதிகப்படியான காய்ச்சலில் இருந்தாராம். பாடலை பார்த்தால் நம்பவா முடிகிறது? யாரடி நீ மோகினி பாடலுக்காக இசையமைக்கப்பட்ட முழு பாடலையும் படத்தில் நாம் பார்க்கவில்லை. பாதி வரிகளும் பாதி சரணங்களும் சென்சாரால் தணிக்கை செய்யப்பட்டு விட்டன. இந்த பாடலில் டி எம் சௌந்தரராஜன், ஜமுனா ராணி, ஜிக்கி, சிறந்த பின்னணி பாடகியான ஏ பி கோமலாவும் பாடியிருக்கிறார். விந்தையான வேந்தனே என தொடங்கும் வரியில் இருந்து அந்த பெண் குரல் ரீட்டா முடியும் வரை அவர்தான் பாடியிருப்பார். இதனுடன் சேர்க்க வேண்டிய இன்னொரு அரிய தகவல் என்னவென்றால், காதலி நீதானடி பேசவே ஆகாதடி, ரம்பை ஓலை நெய்யி ஆடுகின்ற மாதி மேலும் மேலும் நீ ஆடடி என்ற வரிகள் தான் முதலில் வரும். அதன் தொடர்ச்சியாக
திராட்சையின் தேன் சாரடி, மோட்சமே நீ தானடி.
திராட்சையின் தேன் சாரடி, மோசமே நீதானடி, மீறுகின்ற போதை ஏறுகின்ற போதே மேலும் மேலும் நீ ஊற்றடி என்றே பாடல் இசையமைக்கப்பட்டு இருந்தது. இந்த வரிகள் உத்தமபுத்திரன் ஒரிஜினல் பாட்டு புத்தகத்திலும் இன்றும் கூட இசை ரெக்கார்டுகளிலும் உள்ளன. இந்த வரிகளும் சென்சாரின் கத்தரிக்கு இரையானதால் முந்தைய வரிகள் பாடலில் பின்னதாக இடம்பெற்றன. இந்த பாடல் படத்தில் வருவதை விட இசைத்தட்டில் மேலும் கிட்டத்தட்ட ஒரு நிமிடத்திற்கு மேல் வரும். ஜிக்கியின் குரலில் ஹெலன் ஆடுவதாக வந்த பாடலின் ஒரு சரணமே சென்சாரில் மாட்டிக்கொண்டது. வரிகள் விரசமாக இருக்கிறது என்று சொல்லி கத்தரி போட்டுவிட்டார்கள். பாடலில் இடம்பெற்ற அந்த கடைசி சரணத்தின் வரிகள் இவைதான். படத்தில் நாம் கேட்க முடியாத வரிகள் இதோ. நானும் நீயும் நல்ல ஜோடி, தேனும் பாலும் போல கூடி, நேசமாக பாடி பாடி ஆசையாக ஆடி ஆடி, காதலாலே போதையேறி போதையாலே பாதை மாறி வாழடி, ஓடி நீ இங்கு வா, பாவமேது புஞ்சமேது லாபமேது நஷ்டமேது நானுமேது நீயுமேது ஆணுமேது பெண்ணுமேது உண்மையேது பொய்யுமேது நன்மை தீமையேது மானமேது ஈனமேது தானமேது தர்மமேது மானமேது ஈனமேது. மிக வேகமாக பாடப்பட்ட இந்த முழு சரணமும் சென்சாரால் கத்தரி செய்யப்பட்டு விட்டன. இதைத் தொடர்ந்துதான் அந்த கிளாப் பொடி தொடரும். இந்த வரிகள் இசைத்தட்டுகளில் இருக்கின்றன. படத்தில் சென்சாரால் தடை செய்யப்பட்டு விட்டது. இந்த பாடலை நினைத்த போது 30 வருடங்களுக்கு முன்பு நடிகர் திலகம் தூர்தர்ஷனில் அளித்த மலரும் நினைவுகள் நிகழ்ச்சி நினைவுக்கு வருகின்றது. அப்போதிருந்த சில இளம் நடிகர்களில் ஆரம்பித்து பல பழைய புதிய இயக்குநர்களும் நடிகர்களும் அவரை பேட்டி காணுவதாகவும் அவருடைய படங்களில் இருந்து சிறந்த காட்சிகள் வருவதாகவும் அமைந்த நிகழ்ச்சி அது. அதில் திடீரென்று கமலஹாசன் அவர்கள் அன்னை இல்லத்துக்கு நுழைந்து நடிகர் திலகத்தை பேட்டி காணுவதாக ஒரு எபிசோடு வரும். அவர் நுழைந்தவுடன் அவரை நலம் விசாரித்தவுடன், அது எப்படி நீங்கள் 30 வருடங்களுக்கு முன்பு எங்களை விடவும் ஸ்டைலாக கைதட்டி கொண்டு அந்த யாரடி நீ மோகினி பாடலில் நடித்தீர்கள் என்று கேட்க, பாடலை அட்டகாசப்படுத்திய நடிகர் திலகம் கமலஹாசனுக்கு சொன்ன பதில் என்ன தெரியுமா? இந்த பெருமையெல்லாம் நடன இயக்குனர் ஹீராலால் அவர்களையே சாரும் என்றார் தன்னடக்கத்துடன். ஹீராலால் நடனம் மட்டுமே, பாடலின் மிக பிரபலமே நடிகர் திலகம் செய்து அசத்திய அந்த ஸ்டைல்கள் தான். இன்னும் ஒரு 30 வருடங்கள் ஆனாலும் எப்பொழுதும் எல்லோரையும் ரசிக்க வைக்கும்படி அமைந்த பாடல் இந்த பாடல். நடன இயக்குனர் ஹீராலால் மற்றும் இயக்குனர் டி பிரகாஷ்ராவ். மேற்கத்திய பாணியில் தமிழில் இந்த பாடல் தான் முதலில் பரிபூரணமாக அமைச்சூர்த்தனம் இல்லாமல் அமைக்கப்பட்ட முதல் பாடல். இருந்தாலும் நடிகர் திலகத்தின் படங்களின் ட்ரேட் மார்க்கான தரம் வலுவாத தன்மை இந்த பாடலிலும் அமைந்தது. முகம் ஜொலிக்கும்படியான அங்க அசைவுகளுக்கும் எக்கச்சக்க ஸ்கோப் இருந்தாலும் கடுகளவும் தரம் குறையாது அமைக்கப்பட்ட நடன அசைவுகள் அற்புதமாக இந்த பாடலில் இருக்கும்.